மாற்றம் என்பது சொல்லல்ல செயல்னு Nammalwar ஐயா சொல்ற மாதிரி இன்னைக்கு தமிழகம் முழுவதும் நடக்கக்கூடிய இந்த இயற்கை வேளாண் திருவிழாக்கள் அந்த மாற்றத்தை உறுதிப்படுத்துது அப்படின்னு சொல்ல முடியும். இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலத்துல நடக்கக்கூடிய சிறுமலர் மேல்நிலைப்பள்ளியில் நடக்கக்கூடிய இந்த மாபெரும் விதை திருவிழாவில தான் இருக்கும். இந்த திருவிழா மக்கள் வரவேற்பாலையும் உழவர்களுடைய பங்கேற்பாலையும் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுட்டே வந்துட்டே இருக்கலாம். இந்த நிகழ்வோட முக்கிய சிறப்பா நிறைய அம்சங்கள் இருக்கு. இங்க நிறைய மக்கள் பங்கேற்றிருக்கிறாங்க. நிறைய மக்களால பங்கேற்க முடியாத சூழலும் இருக்கும். அவங்களுக்கான காணொலி தான் இந்த காணொலி. இந்த காணொலியை முழுமையா பாத்தீங்கன்னா இங்க இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த எட்நூறுக்கும் மேற்பட்ட காய்கறிகளை நீங்க பாத்துக்க முடியும். நிகழ்வுக்கு வரலன்னு வருத்தப்பட தேவையில்லை. வணக்கம், நான் உங்கள் Thaayagam Vijay. Thaayagam எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். எட்நூறுக்கும் மேற்பட்ட கிழங்கு மற்றும் காய்கறி ரகங்களை தான் இப்போ நம்ம பார்வையிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலைவள்ளி கிழங்குகள். இந்த வெத்தலைவள்ளி கிழங்குகள்ல நிறைய ரகங்கள் இருக்கு. அது ஒவ்வொன்றும் அதோட உருவத்திற்கும் அதில் இருக்கக்கூடிய சுவைக்கும் அதில் இருக்கக்கூடிய நிறத்துக்கும் வேறுபட்டது. இது எல்லாமே மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய கிழங்கு வகைகள். கிழங்கு ரகங்கள் அப்படின்னா நமக்கு பெரும்பான்மையாக தெரிஞ்சதெல்லாமே கடையில் கிடைக்கக்கூடிய உருளைக்கிழங்கு மட்டும்தான். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடி உருளை, இது ஏர் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. நிலத்துலையும் காய்க்கக்கூடியது, மேலையும் கொடியிலையும் காய்க்கக்கூடிய ரகம். இது வந்து பார்த்தீங்கன்னா காவல்லி கிழங்கும்பாங்க. வெத்தலைவள்ளி கிழங்குல இது வந்து காவல்லி கிழங்கு. கா இதுவும் அதே மாதிரி தான், நிலத்துக்கு கீழேயும் காய்க்கக்கூடிய தன்மை கொண்டது, நிலத்துக்கு மேலேயும் காய்க்கக்கூடியது. இதை நம்ம ரொம்ப இயல்பாகவே உணவுல எடுத்துக்க முடியும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்பிள் யாம் அப்படின்னு சொல்லுவாங்க, ராஜவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ள வந்து பிங்க் கலர்ல இருக்கும். இதை நம்ம சிப்ஸ் போட்டும் சாப்பிடலாம், எப்பவும் கிழங்குகள் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடலாம். பிரதானமாக உணவுல பார்த்தீங்கன்னா கிழங்கு பெரும் பங்கு வகித்துக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு கிழங்கெல்லாம் நம்ம அந்த அளவுக்கு பெரிய அளவில் உணவுல எடுத்துக்கிறது இல்லை. என்ன காரணம்னா நிறைய வேற மாதிரியான உணவு பழக்க வழக்கங்களுக்கு மாறிட்டோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சவாரி கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, குச்சி கிழங்கு அப்படிம்பாங்க, நிறைய பேர்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. சிறுவள்ளி கிழங்கு, சிறுகிழங்கு, வள்ளிக்கிழங்கு நிறைய இருக்கும். இப்போ இதெல்லாம் மஞ்சள். மஞ்சள்ல இன்னைக்கு நிறைய இருக்கு. மஞ்சள் முக்கியமாக நம்ம எடுத்துக்கக்கூடியது நோய் எதிர்ப்பு சக்தி, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய சொல்லுவோம், குர்குமின் கண்டென்ட் அதிகமாக இருக்கும்ட்டு. இன்னைக்கு எடுக்கக்கூடிய மஞ்சள்ல அந்த தன்மைகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. இது பார்த்தீங்கன்னா காட்டு வெங்காயம், வெங்காயத்திலே காட்டு ரகங்கள். இதுல எல்லாமே உணவுக்கு எடுத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உணவுக்கு எடுத்துக்கக்கூடிய ரகங்களை நம்ம உணவுக்கு எடுத்துக்கலாம், அதுல மாற்று கருத்து கிடையாது. இப்போ இங்க இருக்கக்கூடிய எல்லாமே கிழங்கு ரகங்கள். கிட்டத்தட்ட ஒரு கிழங்கு ரகங்கள் மட்டுமே ஒரு நூறு இரநூறுக்கும் மேற்பட்ட ரகங்கள் இங்க அப்படியே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அது மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்குல நிறைய ரகங்கள் இருக்கு. மஞ்சள்ல கரு கருமஞ்சள் இருக்குது, மா இஞ்சி, நிறைய ரகங்கள், சேப்பங்கிழங்கு வகைகள், இதெல்லாமே சேப்பங்கிழங்கு. இது வந்து கூர்க்கன் கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிழங்கை நம்ம அப்படியே சாப்பிட முடியும், சாப்பிட்டோம்னாலே சுவையா இருக்கக்கூடியது. கேரளாவில் ரொம்ப அதிகமாக உணவுல எடுத்துக்கக்கூடிய கிழங்கு வகைகள். சித்தரத்தை, பேரரத்தை இது போன்றதெல்லாம் நமக்கெல்லாம் காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அடுத்ததா காய்கறி, அதுல குறிப்பா கத்திரி ரகங்கள். இப்ப நம்ம பாக்குறது கத்திரியில மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரகங்கள் காட்சிப்படுத்திருக்காங்க. அதோட பேரோட முள் கத்திரி, செவந்தம்பட்டி, நீலம், வேலூர் முள்ளு, சேலம் பூனத்தலை கத்திரி, மணப்பாறை, இந்த மாதிரி கத்திரி ரகங்கள் எல்லாமே காட்சிப்படுத்திருக்கிறாங்க. இது எல்லாமே கத்திரி ரகங்கள். இதோடைய விதைகள் உள்ள நமக்கு விற்பனைக்கும் வச்சிருக்கிறாங்க. அதை தாண்டி இங்கே இருக்கிறது எல்லாமே தக்காளி. தக்காளி இன்னைக்கு பிரதானமாக நமக்கு இருக்கக்கூடிய தெரிகிற தக்காளியை விட இங்கே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட ரகங்கள் இங்கே காட்சிப்படுத்திருக்கிறாங்க. இதில் இதில் இருக்கக்கூடிய கலர், சுவை எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனித்துவமை கொண்டது. இதை நம்ம சேலட்டில் எடுத்து சாப்பிட முடியும், அப்படியே பச்சையாக சாப்பிட முடியும். அதிகமான புளிப்பு தன்மை கொண்ட தக்காளி ரகங்கள் நிறைய இருக்குது. இதுக்கப்புறம் தான் தக்காளி ரகங்கள் பழுக்கும், நிறைய காயாகவும் இருக்குது இங்கே. இப்போ இது இங்கே நம்ம டூகோ தக்காளின்னு சொல்லுவோம். தக்காளி, குடம் தக்காளி, இந்த மாதிரி தக்காளியோட ரகங்கள் எல்லாமே காட்சிப்படுத்திருக்கிறாங்க. அடுத்ததா பாகற்காய். பாகற்காயில் இருக்கக்கூடிய ரகங்கள். அடுத்தது வெண்டைக்காய். வெண்டைக்காயில கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு ரகங்கள் இருக்கு அப்படின்றாங்க. அந்த பதினெட்டுல இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கக்கூடிய அனைத்து ரகங்களுமே பார்வையிட்டு இருக்காங்க, காட்சிப்படுத்திருக்கிறாங்க. நட்சத்திர வெண்டை, யானை தந்த வெண்டை, இருநிற பருமன் வெண்டை, பருமன் வெண்டை, சிகப்பு வெண்டை, எட்டுப்பட்ட வெண்டை, கஸ்தூரி வெண்டை, பர்கண்டி வெண்டை, யானை தந்த வெண்டை, இதெல்லாமே காட்சிப்படுத்திருக்காங்க. அதுக்கடுத்து மிளகாய். இன்னைக்கு மிளகாய் மிகப்பெரிய புழக்கத்தில் இருக்கக்கூடியது. உரப்புக்காகவும் சரி, மசாலா பொருட்களையும் சரி, அதில் இருக்கக்கூடிய ரகங்கள், அதுவும் நம்மக்கிட்ட வந்து தகவமைச்ச ரகங்கள், ஒட்டோ வீரிய ஒட்டு ரகங்களோ இல்லாத நாட்டு ரகங்கள். இன்னைக்கு மிளகாயில் நிறைய ரகங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாமே இப்போ இங்கே நம்ம காட்சிப்படுத்திருக்கிறாங்க. அதில் இது பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் நெய் மிளகாய். நெய் மிளகாயிலே ஒயிட்டு. நம்ம நெய் மிளகாவில் ரெட்டு பார்த்தோம், இப்போ இது வந்து நெய் மிளகாயில் ஒயிட்டு. இது பார்த்தீங்கன்னா லாங் சில்லி. இது நம்ம தாயகத்துலேருந்து காட்சிக்காக கொண்டுட்டு வந்திருந்தது. இதெல்லாமே மிளகாய் பழங்கள். மரப்பருத்தி, முள்ளங்கி, சிகப்பு முள்ளங்கி, இதெல்லாமே சிகப்பு அகத்தி, பூக்கள், ஃபேஷன் ஃப்ரூட், அவரை ரகங்கள். அவரையில் பார்த்தீங்கன்னா யானைக்காத அவரை, அதுக்கடுத்து கோழி அவரை, கோழி அவரையிலே நிறைய கலரு, சிறகு அவரை, சிகப்பு அவரை, முழு சிகப்பு அவரை, கணு அவரை, மூக்குத்தி அவரை, பிங்க் மூக்குத்தி அவரை, இது எல்லாமே இங்கே பார்வையிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட காய்கறி ரகங்களை காலையிலேருந்து மக்கள் பார்வையிட்டு பார்வையிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே சிறகு அவரைகள். அதில் பீன்ஸ் ரகங்களில் பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு, நீல பொரியல் தட்டை அப்படின்னு சொல்லலாம். அதில் சிகப்பு நீல பொரியல் தட்டை, பச்சை நீல பொரியல் தட்டை, அதில் மூன்று அடி வரக்கூடியது, நான்கு அடி வரக்கூடியது எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பூனைக்காளி. இது பூனைக்காளி ரகங்கள். பூனைக்காளியில் இன்னைக்கு ரெண்டு மூணு ரகங்கள் புழக்கத்தில் இருக்குது. வெள்ளை விதை, கருப்பு விதை, அதை காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. வெண்பூசணியில் நெய் கும்பளம் அப்படிம்பாங்க, சின்னதாக இருக்கக்கூடிய நெய் கும்பளம் காய். அடுத்ததாக மல்டி கலர் கார்ன்ஸ் கார்ன்ஸ் எல்லாமே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. மக்காச்சோளத்தில் இருக்கக்கூடிய தன்மைகள்.
அவரு சரின்ட்டு நின்று நாலு மாலை கட்டிட்டாங்க.
பீர்க்கங்காய், புடலங்காய். புடலங்காயில் நீல புடலங்காய், பன்னீர் புடலை அப்படின்னு, பச்சை வரி புடலை, இதெல்லாமே நாட்டு ரகங்கள்.
இல்லை பிடிங்கி நான் விட்டுட்டு வந்துட்டேன்.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெழுகு பீர்க்கன் அப்படிம்பாங்க.
கோயம்புத்தூர் அக்ரிக்கு போயிட்டு வந்து கொண்டாந்து கொண்டாந்து கொண்டாந்து
மெழுகு பீர்க்கன் நம்ம ரொம்ப இயல்பாக உணவில் எடுத்துக்க முடியும். இது நான்கு அடி வரக்கூடிய மெழுகு பீர்க்கன், ரெண்டரை அடி மூணு அடி உயரம் வரக்கூடியது.
இந்த விதையில
செங்கீரை, ராஜ்கீரா அப்படிம்பாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா தரைப்படர் கொடி காய்கறிகள். இந்த தரைப்படர் கொடி காய்கறிகள்ல பரங்கி காய்கள் பெரும் பங்கு வகிக்கக்கூடியது. முன்னாடியெல்லாம் கல்யாணம் அப்படின்னா பரங்கிக்காய் இல்லாமல் சாம்பார் வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பிரதான தன்மைகளை கொண்டது தான் பரங்கிக்காய்கள். இந்த பரங்கிக்காய் ரகங்கள்ல ஒவ்வொன்றும் அதோடைய சைஸுக்கும் சுவைக்கும் தனிப்பட்டதை கொண்டது. அது நிறைய இடங்கள்ல ப பூர்வீகம் கொண்ட தன்மைகளை கொண்டது. இந்த பரங்கி ரகங்கள் பார்த்தீங்கன்னா உருவத்திலையும் சரி எடையிலையும் சரி வேறுபட்டது. இதை நம்ம அதிகமாக உணவுல பெரும்பகுதியாக எடுத்துக்கிட்டு இருந்தவங்க. கால் கிலோவில் துவங்கி முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோவுக்கு காய்க்கக்கூடிய பெரும் சைஸு பெரிய சைஸ் இருக்கக்கூடிய பரங்கி காய்களும் நம்ம கிட்ட இருந்திருக்கு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெண்ண பரங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒயிட் கலர்ல ஒயிட் பம்கின் அப்படிம்பாங்க. சிட்டு பரங்கி, வரி பரங்கி, குண்டு பரங்கி, இதை நிறைய ஊர்களில் நிறைய பேர்கள் இட்டு அழைப்பாங்க. பரங்கிக்காய். அடுத்ததா சுரக்காய் ரகங்கள். சுரக்காயில கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட ரகங்கள். இது எல்லாமே ஒவ்வொன்றுமே அதோட சுவை, அதோடைய வடிவம் எல்லாமே தன்மைகளை கொண்டது. இப்போ எங்க அக்கா வச்சிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் மகுடி சுரை.
மகுடிச்சிறை, கருஞ்சோரை, கருஞ்சோரை.
மகுடி சுரையில இது ஒரு வகை, ஆஹ் கரும்பச்சையா இருக்கக்கூடிய மகுடி சுரை.
இதுல சிட்டு சிட்டு ரகங்கள்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ரகம். இதுலயே அதுலயே பார்த்தீங்கன்னா பெருசு. இது வந்து அதுல இருக்கக்கூடிய சின்ன ரகங்கள். சுரக்காயிலே அதே மாதிரி தான். ரொம்ப சின்ன சைஸ்ல துவங்கி பெரிய சைஸ் இருபது கிலோ முப்பது கிலோ எடை வரக்கூடிய பெரிய சுரக்காய் வரைகளும் இருக்கு. உயரத்திலும் சரி சின்னதுல இருந்து ஆள் உயர சுரக்காய் வரையும் இருக்கு. இதுல இந்த கலர்கள்லாம் பார்க்கும்போதே நம்ம தெரியப்படுத்திக்க முடியும். அடர் பச்சை நிறம், வெளிர் பச்சை நிறம், வெள்ளை நிறம்னு அதோடைய கல கலர்களை நம்ம பார்க்க முடியும். இப்போ இங்க நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஆள் உயர சுரை. இந்த சுரக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கக்கூடியது. இதெல்லாம் மரத்துல ஏற்றி விட்டோம் அப்படின்னா மேலே ஏறி காய்க்கக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னா அக்காவோட ஆள் உயரத்துக்கு அந்த சுரக்காய் இருக்கு. தலை வரைக்குமே இருக்கு அந்த சுரக்காய் ரகங்கள். அதுலேயே அடர் பச்சை ரகங்கள், அதுலேயே குண்டு ரகங்கள்.
தலகணி,
இது வந்து தலையணை சுரக்காய்.
தலையணை,
இந்த தலையணை சுரக்காயில ரெண்டு ரகங்கள் இருக்கு. இது வந்து வெளிர் பச்சை, இன்னொன்னு அடர் பச்சை. அடர் பச்சையில இருக்கக்கூடிய தலையணை சுரைகளும் இருக்கு.
கர்லாங்கட்டி,
இது கர்லா. இந்த மாதிரி சுரக்காயில மட்டும் கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட ரகங்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க.
கரல.
அதுக்கு அடுத்ததா வாழை, மூலிகைகள், முள் சீத்தா போன்றவை காட்சிப்படுத்திருக்கிறாங்க. இதுல நிறைய மூலிகைகள், கற்பூரவள்ளி எல்லாமே இருக்குது. கீரையில புளிச்சக்கீரை, செங்கீரை, தங்க நிற தண்டுக்கீரை எல்லாமே இங்க காட்சிப்படுத்திருக்கிறாங்க. சேப்பங்கிழங்கு. அதுக்கு அடுத்ததா மூலிகை தாவரங்கள். இந்த மூலிகை தாவரங்களும் அதோட பேரிட்டு காய்ச்சிருக்கிறாங்க. மக்கள் வரும்போது இதெல்லாம் இவ்வளவு ரகங்கள் இருக்கா அப்படின்னு அவங்க பார்த்து தெளிவடைஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும். அதுக்கு அடுத்ததா கீரைகள். கீரைகள் இன்னைக்கு பிரதான உணவுல ரொம்ப முக்கியமானது. எந்த மருத்துவர்கிட்ட போனாலும் கீரைகள் உணவுல எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த கீரைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சந்தைக்கு போய் நம்ம அரைக்கீரை கேட்டா தருவாங்க, முளைக்கீரை கேட்டா தருவாங்க, சிறுகீரை கேட்டா தருவாங்க. அந்த கீரையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு மக்களுக்கு காமிக்கிற வகையில எல்லாமே தனித்தனி க்ரோ பேக்ல போட்டு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இருக்கிறது பாத்தீங்கன்னா செங்கீரை, அதுலேயே சிகப்பு தண்டுக்கீரை, முழு சிகப்பு தண்டுக்கீரை, அடுத்து வெந்தயக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, தங்க நிற தண்டுக்கீரை, இது மாதிரி கீரை ரகங்களை காட்சிப்படுத்துறாங்க. இதெல்லாம் துத்தி, மூக்கரட்டை, புளிச்ச, நிறைய கீரை ரகங்கள், பாலக்கீரை, கரிசலாய், கரிசாலை, கற்றாழை, இந்த மாதிரி மூலிகை ரகங்களையும் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாரம்பரிய நெல் ரகங்கள். இங்கே ஒரு நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்களை காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதோட பேர் எழுதி இந்த பேர்களை மக்கள் காலையிலேருந்து பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம புழக்கத்தில் இருந்தது. அது எத்தனை நாள் வயதுடையது அப்படிங்கிறது குறிப்பிட்டு அந்த குரு அந்த அது என்ன பட்டம் அதெல்லாம் குறிப்பிட்டு அதில் எழுதியிருக்கிறாங்க. அதையும் மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. தோரணை மாதிரி கட்டி எல்லாத்தையுமே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. எத்தனை நாள் வயதுடையது அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொன்றும் வித்தியாசமானது. அரிசியில் மொத்தம் வெள்ளை, கருப்பு, சிகப்பு, பச்சைன்னு பல நிறங்களை கொண்ட அரிசி ரகங்கள் இருக்கு. அதோடைய நெல் ரகங்கள் எப்படி இருக்கும், அது சம்பாவா, குருவையா, தாளடியா, இதை எப்போ நம்ம நடவு செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம். இதுக்கான விதை நெல்கள் தேவை அப்படின்னாலும் தாராளமாக தொடர்பு கொண்டு வாங்கிக்க முடியும். அடுத்ததாக நம்ம மரபுகளை அடையாளப்படுத்துகிற வகையில் இங்கே நிறைய பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இங்கே வர மக்கள் அதை பார்வையிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா இவ்வளோ பேர் கூட்டமாக இங்கே பார்வையிடுறாங்களே அப்படின்னு பார்த்தா, நமக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் நம்ம புழக்கத்திலையும் பயன்பாட்டிலையும் இருந்த பாரம்பரிய பயன்பாட்டு பொருட்கள் இதெல்லாமே பூட்டு, இந்த பூட்டு வகைகள்லாம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கான சாவி, பயன்ப உபயோக பொருட்கள் அவங்க பயன்படுத்தினது இது எல்லாமே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இங்கே அவங்க பயன்படுத்தின பெட்டிகள், சுவடிகள், ஓலைச்சுவடிகள், அதோட எழுத்தாணி எல்லாமே இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அடுத்து இங்கே வாள்,
நல்லா இருக்கு ஆண்டிக்கா.
இங்கே பல்லாங்குழி, அவங்க வீட்டு உபயோக பொருட்கள் எல்லாமே இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக இங்கே இசை கருவிகள் இதெல்லாம் கவலை இறக்கிறதுக்காக கிணத்துலேருந்து நீர் இறைக்க பயன்படுத்தக்கூடியது. மரக்கா, படி இதெல்லாமும் காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இது தராஸ், வெயிட் போடுறதுக்கு.
ஈரமுட்டி ஏரியாவில செம்மைங்க.
நெல் ரகங்கள், தானியங்கள் இதெல்லாமே இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. முன்னாடி பயன்பாட்டில் இருந்த காசு,
டிசைன் வந்து இந்த மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கம் வந்து இந்த மாதிரி இருக்கும், ரெண்டு மாதிரி இருக்கும், இது மாதிரி இருக்கும்.
அஞ்சு காசு, பணங்கள், காசுகள் எல்லாமே. ம்.
ஆனா அதை இப்ப நான் உன்கிட்ட காமிச்சேனா இந்த ஐம்பது பைசா.